தேங்காய் எண்ணெய் கற்பூரம் கேரள பெண்களின் தலைமுடி பராமரிப்பு தீர்வு என்ன? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி ஆண்களும் சரி தலைமுடி பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனையை போக்குறதுக்கு பல பேரும் பல முயற்சிகளை செய்கிறாங்க. இதை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே இல்லாமல் செய்ய முடியும். ஆனால் எல்லா பொருட்களுமே நல்ல பலனை தரும்னு சொல்ல முடியாது. ஆனால் கேரளா பெண்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையிலே ரொம்பவே அழகாக இருப்பாங்க. இவங்களுடைய அழகுக்கு இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அந்த வகையிலே தலைமுடி பராமரிப்பில் இவங்க தேங்காய் எண்ணெய் மற்றும் கற்பூரத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். தலைமுடி நீளமாக அடர்த்தியாக இருக்கும், ஆனால் பளபளப்பாக இருக்காது, வறட்சியாக இருக்கும். நம்ம உடம்பு மட்டும் இல்லை, தலைமுடியும் ஹைட்ரேட்டிங்காக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கு கற்பூர எண்ணெய் உதவி பண்ணும். தலைமுடியுடைய வறட்சியை நீக்கி முடியை பளபளப்பாக மாற்றும். தலைமுடி உதிர்தல் மாதிரி பல பிரச்சனைகளுக்கு பொடுகு தொல்லை தான் முக்கியமான காரணமாக இருக்கும். இதுக்காக நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த கற்பூரம் சேர்த்த தேங்காய் எண்ணெய் முடியுடைய வேர்க்கால்களை அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணிங்கன்னா இதுக்கு தீர்வு கிடைக்கும். குறைஞ்சது 1 மணி நேரம் கழிச்சு ஷாம்பு போட்டு தலைமுடியை அலசணும். இதை ஓரிரு முறை பயன்படுத்தினதுமே பொடுகு தொல்லை முழுமையாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். முடி உதிர்தல் பிரச்சனை இருக்காது. இந்த முடி உதிர்தல் பிரச்சனைக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, முடி வறட்சி, இதோட உச்சந்தலையில ரத்த ஓட்டம் குறைவா இருக்கிறதுமே காரணமா இருக்கும். இதனை அடுத்து முடியுடைய வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயோட கற்பூரம் சேர்த்து கலந்து அந்த எண்ணெயை உச்சந்தலையில தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உச்சந்தலையில ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இது முடி உதிர்தலை தடுத்து முடி வளர்ச்சி அதிகரிக்கும். இந்த எண்ணெயை பாடசாலை செய்யக்கூடிய மாணவர்கள் உச்சந்தலையில தேய்ச்சிட்டு வந்தா பெயின் தொல்லை இருக்காது. இந்த எண்ணெயை தலைக்கு அப்ளை பண்ணி ஊற வச்சு குளிச்சுட்டு வந்தா பெயின் தொல்லை முற்றுமையாக குறையும். தலைமுடி வளர்ச்சி மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே வளராது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும். தேங்காய் எண்ணெயோட கற்பூரத்தை சேர்த்து லேசாக சூடு பண்ணி வெது வெதுப்பான நிலையில முடியுடைய வேர்க்கால்களை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க. தொடர்ந்து 2-3 தடவை வாரத்துக்கு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடியுடைய வளர்ச்சி அதிகரிக்கும், அடர்த்தியும் அதிகமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.